அனைவருக்கும் வணக்கம். இது Kay Tech Solar. விவசாய இடங்களில் போர்வெல் மற்றும் கிணத்துக்காக solar water pump system Tamil Nadu முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் மாவட்டத்தில் Thiruchengodu, அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய செல்லிப்பாளையம் அப்படின்றதான கிராமத்தில் தான் ஒரு ஐநூறு அடி போர்வெல் ஆழத்திற்கான மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டில் அதிகாலையில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை விவசாய இடத்துல தொடங்கிட்டோம். விவசாய இடத்துல ஒரு ஹெச்பியில் இருந்து பத்து ஹெச்பி வரைக்குமான இன்ஸ்டாலேஷனை ஒரே நாள் தினத்தில் இன்ஸ்டாலேஷனாக கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாடு முழுக்க அநேக இடங்களில் பரவலாக மழை இருக்கக்கூடியதான தருணம். இன்றைய தினத்துலையும் பார்த்திங்கன்னா இந்த சைட்டில் மழை சாரல் வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை ஏ டு செட் ஒரு ஃபுல் செட்டப் நம்ம இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷனில் பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி போர்வெல் ஆழத்திற்கு ஒரு மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம், விவசாய இடத்துல லோ கிளைமேட் அப்படின்னா கூட அதிகமாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய, குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல், மோட்டாரில் பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார்னு சொல்லி இந்த ப்ராஜெக்டை ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ஒரு ரெண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலத்துக்கு மரப்பயிர்கள் விவசாயம் பண்ணணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. எங்களோட ஓவரால் ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மூணு வருஷம் வாரண்டியோடையும் சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட வாரண்டியோடையும் இந்த ப்ராஜெக்டை ஏ டு செட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடத்துலையும் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதத்துடனும் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
ம் சோலார் பேனல் போடுறதுக்காக யூடியூப்பில் பார்க்கும்போது இந்த கே இது என்ன அது கம்பெனி கேடெக் இதை யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு பையன் மூலமாக கான்டாக்ட் பண்ணி வர வச்சு அவங்க வந்து ஸ்பாட்டில் வந்து பார்த்துட்டு பார்த்து இன்றைக்கி மூணாவது நாள் மொ மொதல் நாள் வர மூணாவது நாள் பார்த்துட்டு மூணாவது நாளே எல்லாம் வந்து இன்றைக்கி சிறப்பாக வேலையெல்லாம் முடித்து கொடுத்துருக்காங்க. கிளைமேட்டு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த கிளைமேட்லேயும் மோட்டாரில் தண்ணி ஓரளவுக்கு நல்லாயிருக்கு, ஒர்த்து ஓரளவுக்கு அவங்களுடைய வேலைப்பாடும் நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லாயிருக்கு. இது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு தாலுக்கா கூத்தம்பூண்டி கிராமம் செல்லிப்பாளையம். என்.